வெள்ள மாடிருக்கார் கரும்பு சட்டில் விட வெள்ளை சட்டையில் அண்ணே அழகாக இருக்குங்கண்ணே ரொம்ப கலையாக இருக்கீங்கண்ணே தமிழ்நாட்டிலேயே அந்த டென்ஷன் எதுவுமே இல்லாத ஒரே ஆள் அன்ன சீமான் தான் ஏன்னா அவருக்கு கூப்பிட்டுறதுக்கு கவலைப்படுறதில்லை நீ கூப்பிட்டாலும் அவன் வரமாட்டேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கத்தல தீரம் இந்த உணர்ச்சி அதெல்லாம் இல்லாமல் என்ன ஜாலி இளையராஜா சார் பாட்டு பாடி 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 சமீபத்தில் நான் செல்முன்னு சாருக்கு மேனேஜர் பிஆர்ஓ டிரைவர் ஆகிட்டேன் நான் ஆட்டுக்கு ஒரு படத்தை கமிட்டி வராரு நான் வந்து ஆடி பேச சொல்லிடுறாரு அதே மாதிரி தேவானி மேடம் ஹீவனாக பண்ணுறாங்க இந்த படத்துக்கும் வரணும் சொல்லிட்டாரு பெப்சிக்கு நான் மதியம் போயிட்டேன் ஒரு குரூப்பாக வருது இந்த எலெக்ஷன் அந்த கூட்டணி பேசுகிற மாதிரி என்னென்ன ஒரு குறிப்பாக இருக்கு இவரே எங்கே எங்கேயோ கமிட்டானுங்கிறதே மறந்துடுறாரு முதல்ல அந்த டென்ஷனில் அப்போ கூடவே இருக்கு இருந்து சரி ஏவன் மேடம் ஸ்பெஷலாக சொல்லியிருக்காங்க அப்படி மீட்டிங்கை முடிச்சுட்டு அவர் கூடவே அவர் வீட்டுக்கு போய் அங்கேயிருந்து நேராக கூட்டிகிட்டு இங்கேருந்து விட்டாச்சு மேடம் ஆமாம் இப்போ வந்து நான் வந்து இந்த படத்தில் பியோர பேரன் போட்டு கொஞ்சம் அண்ணன் சீமானவர்கள் கொஞ்ச கிழம அவரை கருப்பு சட்டிலே பார்த்தேன் என் கொஞ்சம் இருந்துச்சு என்னடா அண்ணன் கருப்பு சட்டியை போட்டுருக்காரு அப்படின்ட்டு இப்போ கொஞ்சம் வெள்ளைக்கு மாடியிருக்கார் வெள்ளையில் மாடியிருக்கார் கருப்பு சட்டையில் பார்த்த விட வெள்ளை சட்டில் அண்ணன் அழகாக இருக்குங்கண்ணே இப்போ கலையாக இருக்கீங்கண்ணே நீங்கள் கருப்பு சட்டியை தவிர நீ வெள்ளையை போடுங்க மஞ்சளை போடுங்க பச்சையை போடுங்க சிவப்பை போடுங்க கருப்பை மட்டும் போடறாதி ஏன்னா அது உங்களுக்கு செட் ஹலோ நீங்கள் பிங்க் கலர் போடுங்க காய் படம்னா பிங்க் கலர் போடுங்க இல்லை தேசிய கொடியில் மேலே ஒரு பச்சை வெள்ளையத்தோட நூறு கலர் இருக்குல்ல அதை போட்டுருங்க ஆமாம் அந்த கருப்பை மட்டும் வேணா கொஞ்சம் டண்டடிக்கிறது உங்களுக்கு இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்கண்ணா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க அப்புறம் ஆனால் அதிகமாகலாம் சொன்னாரு ஆனால் நிறைய பணிகள் இருக்கும் டென்ஷனாக இருப்பாரு இன்னைக்கு அரசியல்வாதிலேயே ரொம்ப கூலாக இருக்க வருது அண்ணன் தான் அரசியல் தலைவர்களையே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஜாலியாக இருக்கார் ஏன்னா இந்த தேர்தல் வர நேரத்தில் இந்த கூட்டணி தேவைப்படுதுல்ல அவங்க டென்ஷன் ஆவாங்க அவனை பிடிப்புமா இவரை பிடிப்புமா இந்த ஆளை பிடிச்சா இந்த ஓட்டு வந்துடும் ஓட்டு கணக்கெலாம் போட்டு மண்டி பிச்சு அவ்வளோ நடக்கும் டென்ஷன் இருக்கும் தமிழ்நாட்டிலேயே அந்த டென்ஷன் எதுவுமே இல்லாத ஒரே ஆள் ஆன சீமான் தான் ஏன்னா அவர் கூட்டணிக்கு கவலையே போடுறதில்லை நீ கூப்பிட்டாலும் அவன் வரமாட்டேன் நானும் யாரையும் கூப்பிட மாட்டேன் எனக்குன்னு டென்ஷன் அதனால் அண்ணன் டென்ஷனாக இருப்பார் பரவாயில்லைப்பார்கள் இங்கே பில்ட் பண்ணாதீங்க என்ன அவர் அண்ணன் ரிலாக்ஸாக இருக்கு இங்கே அவருக்கு ரிலாக்ஸ் ஆகிற ஒரே இடம் நம்ம சினிமா ஃபங்க்ஷன் தான் நம்ம தங்கர் பச்சன் பாடி பேசிக்க வீடியோலாம் பார்த்தேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கற்று தீரம் இந்த உணர்ச்சி அதெல்லாம் இல்லாமல் என்ன ஜாலி இளையராஜா சார் பாட்டை பாடி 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 அது கேட்கும்போது அவங்களுக்கு ரிலீஃபாக இருக்குது அப்போ அவருக்கு எவ்வளோ ரிலீஃபாக வந்திருக்கும் அதனால் நீங்கள் அடிக்கடி வாங்க இங்கே வந்தால் தான் உங்களுக்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் ஒரு எனக்குங்க இங்கே என்ன தான் நீங்கள் அரசியல் போனால் கூட சினிமா தான் உங்களுடைய தாய் மாதிரி அண்ணன் அது மறக்காம வந்துக்கிட்டு இருக்காரு அப்புறம் தேவனி மேடம் அவங்க சொல்லணும்னா இப்போ நடிகை அவங்க தான் ஒரு சகலகலா வள்ளி ஏகப்பட்டதில் போயிருக்காங்க அப்படியே நடித்தாங்க அப்புறம் கொஞ்சம் வேறு டீச்சராக இருந்தாங்க இது சம்பளத்துக்கு இல்லை ஆத்ம திருப்திக்கு நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம கல்வி கற்றுக் கொடுக்கணும் அது ஒரு திருப்தி அங்கே இருந்தாங்க ப்ரொடியூஸ் பண்ணாங்க இதெல்லாம் பரவாயில்ல இயக்க சங்கத்தில் உறுப்பினராகாமல் டைரக்ட் பண்ணிட்டாங்க நானும் சரி படம் பண்ணிட்டாங்க நானும் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன் சீக்கிரம் இங்கே உறுப்பினர் ஆகிடணும் ஏன்னா எங்கள் இயக்க சங்கத்தில் பெண் உறுப்பினர்கள் கம்மியாக இருக்காங்க அதனால் நீங்கள் வந்துடுங்க அவங்க பாருங்க கைக்குட்டை ராணின்னு ஒரு படம் பண்ணாங்க குறும்படம் டக்குன்னு பண்ணிடல அதையும் முறையாக பண்ணணும்னு டேஷன் கோர்ஸ் படிச்சுட்டு பண்ணுறாங்க இதில் கொஞ்சம் யோசிக்கணும் ஏன்னா இப்போ பத்து படம் நடித்தாலே டேஷன் கற்றுக்கலாம் போ நடிகர்லாம் நாலு படம் பண்ணிவிட்டு டேஷன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க இவங்க யாராவது ஐம்பது எத்தனை மேடம் ஐம்பது உடம்மா நடிச்சது இது வரைக்கும் ராம் சார் கணக்கு சொல்லுங்க சார் ஓகே இப்போ நைன்ட்டி நைன் சூப்பர் இதுதான் புதுசாக கரெக்டாக இருக்கா ராஜிகோம் சார் கணக்கு கரெக்டாக கணக்கு வச்சுருக்காரு ஆமாம் ஓகே ஓகே அது குரு அது இது ஆமாம் குருதட்சனையாக வந்து நூறு மேடம் அங்கே பண்ணிருங்க என்னடா நூறு ரூட பண்ணிட்டாங்க இதுவே டேஸ்ட் பண்ணுறதுக்கான அனுபவம் வந்திருக்கோம் பண்ணலை வீட்டிலையே ஒரு டேர்டர் இருக்கார் அவர்கிட்ட ஏதாவது டேஷன் எப்படின்னு கேட்டு தெரிஞ்சிருக்கலாம் அங்கே உசராயிட்டாங்க வேணாம் உசராயிட்டாங்க நம்ம முறையாக டேஷன் கோர்ஸ் படித்து கரெக்டான படம் பண்ணுவோம் அப்படின்னு பிரசாத் டேப்லையே டேஷன் கோர்ஸ் படித்து சர்டிஃபிகேட் வாங்கி சர்டிஃபிகேட் வாங்குறப்போ நான் அந்த கண்குள்ள பார்த்து நானும் பார்த்தேன் சில கொடுக்குன்னு நம்மளுக்கு இருக்கும்ல வீட்டுக்காரோட பார்க்கல ராஜகுமார் சார் நாங்கள் இருந்தோங்க என்ன ரசிகர் நாங்க ஆமாம் அதனால் இங்கே டேரக்டர் ஆகியிருக்காங்க இந்த யாரும் சொன்னாங்க நிறைய ஆட்டிய பசங்க போவோம் நடிக்கிற கதாநாயக வரமாட்டாங்க சம்பளம் அங்குற அவங்க வரமாட்டாங்க சம்பந்தம் இல்லாமல் நாங்கள் வருவோம் இது எங்களுக்கு இது இது எங்களுக்கு ஒரு தொழில் முறை பிச்சு கூட தொழில்முறை பச்சு ஆனால் இன்னைக்கு தேவாயன் மடம் இந்த படி நடிச்சிருக்காங்க அவங்களவங்க ஃபங்க்ஷனுக்கு வரலாம் பேசலாம் சப்போர்ட் பண்ணலாம் ஆனால் இதில் பாதி வீப்புளுக்கு அவங்க நேரடியாக ஃபோன் பண்ணி அவங்க வரவழைச்சிருக்காங்க காலையில் முதல் போனே அவங்க கொடுத்தேன் எனக்கு சார் மறந்து தராங்க சார் ஓகே சரிமணி சார் வராரு அவங்க வராங்க ஓகே அங்கேயும் வாக்கு கொடுத்துறேன் சார் நான் கூப்பிட்டு வந்துடுறேன்ட்டு அதான் நான் பெப்சிக்கு வந்துடு அதனால் ஒரு ஆர்டிஸ்ட்டாக அதோட ஒதுங்கிறாமல் அவளுக்கு இன்வால்வ்மெண்ட்டு இந்த இன்வால்மெண்ட் இருந்தாலே இந்த நூறுன்னு மேடம் நீங்கள் இரநூறுலாம் தாண்டிடுவீங்க தொழில் இன்வால்மெண்ட் இருந்தாலே எல்லாம் கண்டிப்பாக சாதிக்கலாம் சாதிக்கலாம் அது வேணும் அப்புறம் இந்த படம் நிழப்புடை இது ஒரு ஒரு சாதாரண திரைப்படம் அப்படின்னு அதை போக முடியாது ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு மிக ரொம்ப அவசியமான படம் ரொம்ப மெமகு தேவையான படம் பேரண்ட்ஸு குழந்த குழந்தைய வளர்த்து வர்றது வேற குழந்தை வளர்ப்பு வேற பணக்காராக இருப்பாங்க கோடிசராக இருப்பாங்க அவங்க ஈஸியாக குழந்தைய வளர்த்து படிக்க வைப்பாங்க லட்சக்கணக்கில் ஸ்கூலில் ஃபீஸ் கட்டினு படிக்க வைப்பாங்க தனியாக பிஸ்னஸ் பண்ணி கொடுப்பாங்க இல்லை பெரிய வேலைக்கு பெரிய அமௌண்ட்டு லஞ்சமாக கொடுத்து வேலை வாங்கி கொடுப்பாங்க இதெல்லாம் குழந்தைய வளர்த்து விடுறது வளர்ப்புங்கிறது என்ன அது இருக்கா இன்றைக்கி வளர்ப்பு இல்லை இன்னைக்கு அதை சொல்ல தான் நிழற்குடை குழந்தை பெற்றால் மட்டும் பார்த்து அது வளர்க்கணும் நம்மளை சார்ந்துருக்கணும் குழந்தை அது அதை விளையாடி அது மணலில் ரசிக்கிற நேரத்தில் எங்கே இருக்குது அது ப்ளே ஸ்கூலில் இருக்குது ப்ளே ஸ்கூலில் விட்டுறோம் குடை காலை விட்டு மதியம்தான் வருது எங்கே பேரண்ட்ஸ்ட் இருக்குது அதுக்கு வரும்போது ஸ்கூலுக்கு போயிட்டால் படிப்பு படிப்பு காலைல போடுறது சாய்ந்திரந்தான் வர்றது இப்போ நைட்டு வர நிறைய ஹோம் ஒர்க் இப்போ நிறைய பாரம் கல்வி பாரம் குழந்தைகிட்ட பேரண்ட்ஸு ஸ்பென்ட் பண்ணுறதுக்கு டைம் இப்போ இல்லைப்போ இதுதான் இந்த படம் சொல்லுது குழந்தைய வளர்த்துவது வேற வளர்க்குறது வளர்க்கணும்னா வளர்க்குறது என்ன குழந்தை வளர்ப்பு சரியாக இருக்குன்றாங்களே என்ன சொல்கிறாங்கப்பா குழந்தை வளர்ப்பு சரியாக இருக்குன்னா அந்த தாய் தப்புன்னு பொறுப்பாக ஒழுக்கமாக நல்லபடியாக குழந்தை வளர்த்துக்கான அர்த்தம் அது ஒவ்வொரு பேரண்ட்ஸுக்கும் வரணும் இது ஒரு ஷார்ட்டு அந்த குழந்தைய குளிக்க வைப்பாங்க குளிக்க வச்சு துண்டை கட்டப்போ அது ஆசைப்பட்டு அந்த குழந்தை பெண் குழந்தை அந்த ஜட்டியை கட்டப்போம் நோ அப்படின்னு துண்டை கட்டுவாங்க அதான் வளர்ப்போம் டக்குனு ஜட்டி குழந்தை க கட்டக்கூடாது அப்போ பதறு பேர் அந்த நம்ம துண்டை கட்டுவாங்க இது ஒவ்வொரு விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம பேரண்ட்ஸ் வந்து குழந்தை நல்ல விஷயம் தொழில் சொல்லி கொடுக்கணும் அது இன்றைக்கி இல்லை கேட்டுட்டா போதும் ஸ்கூலில் சேர்த்துட்டா போதும் ஸ்கூலில் சேர்த்துட்டா போதும் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டினா போதும் வெளிநாட்டு படிக்க ஆடி அனுப்பி வச்சுட்டா போதும் அரவணைங்க அன்பை காட்டணும் இந்த நல்ல விஷயத்தை இன்றைக்கி அது இல்லைங்கிறத இன்றைக்கி இல்லை அது சுத்தமாக நிறையா இடத்துல காணாம போச்சு இது நம்ம வளர்ப்புங்கிறது நமக்கு இல்லை அதோட லைஃபுக்கு அதோடய வாழ்க்கைக்கு நீங்கள் ஒழுங்காடுதான் தான் நாளைக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும் ஏன்னா எதுவுமே அது பேச தெரியாது இது தப்புலாம் தெரியாது எந்த ஒரு குற்றம்லாம் பேச தெரியாது அப்படி வளர்ந்துருங்க அதை தான் இந்த நிழற்குடை நல்ல படம் இது மக்களுக்கு வேண்டிய படம் இது தேவையான படம் இந்த படத்துக்கு மக்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணணும் சின்ன சின்ன படங்கள்லாம் நல்ல கதையுன்னு சொல்லுற படங்கள்லாம் ஓடுது அதுக்கு உங்களே இன்னைக்குள்ள மீடியாக்கெலாம் நல்ல சப்போர்ட் பண்ணுறாங்க உங்கள் சப்போர்ட்டில் நிறைய படங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கு இந்த படத்தையும் வெற்றி மக்களாகிய அனைவரும் தேர்தலில் பார்த்து இந்த படத்தை வெற்றியடைக்கும் நன்றி வணக்கம் thank